வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 08-03-2024 சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:26. கரணம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று இரவு 8:19 வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று காலை 8:30 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். யோகம் இன்று காலை 6:25 வரை சித்த யோகம், பின்பு காலை 8:30 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் திருவாதிரை. மேஷராசி நேயர்களே, தேகநலனில் மாற்றங்கள் உருவாகும். எண்ணங்களின் போக்கில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மேலதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். மகிழ்ச்சியான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி மாற்றங்கள் கிடைக்கும். பரணி நிம்மதி ஏற்படும். கிருத்திகை பொறுமையுடன் செயல்படவும். ரிஷபராசி நேயர்களே, அலைச்சல்களினால் ஆதாயங்கள் கூடும். புதுவிதமான அனுபவங்களும் நட்புகளும் கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு ஆதரவான நிலை ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். எடுக்கும் முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் தீரும். சோர்வுகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை ஆதாயங்கள் கூடும். ரோஹிணி நெருக்கம் உண்டாகும். மிருகசிரீஷம் நன்மையான நாள். மிதுன ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படும். அலைச்சல்களின் மூலம் அனுபவங்கள் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். தேகநலனில் மாற்றங்கள் உண்டாகும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். திருவாதிரை அனுபவங்கள் கிடைக்கும். புனர்பூசம் வளமான நாள்.
Riyadh.
கடகராசி நேயர்களே, வியாபாரத்தில் மேன்மைகள் ஏற்படும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் ஏற்படும். ஒத்துழைப்பான நிலை அமைய பெறுவீர்கள். மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். எதிர்பார்த்த சாதகமான முடிவுகள் கிடைக்கும். தாமதங்களில் உருவாகும். அனுபவங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் மேன்மையான நாள். பூசம் குழப்பங்கள் விலகும். ஆயில்யம் தடைகள் நீங்கும். சிம்ம ராசி நேயர்களே, மேலதிகாரிகளின் மூலம் ஆதரவான நிலை ஏற்படும். பணியில் உள்ளவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சொந்த பந்தங்களின் மூலம் அனுகூலமான நிலை உண்டாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாகும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. அலைச்சல்களினால் அனுபவங்கள் கிடைக்கும். அனுகூலங்கள் உருவாகும். யோசித்து செயல்படவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் ஒத்துழைப்பான நாள். பூரம் அனுகூலங்கள் ஏற்படும். உத்திரம் யோசித்து செயல்படவும். கன்னிராசி நேயர்களே, பணியில் ஆதாயங்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களினால் லாபங்கள் உண்டாகும். எதிலும் ஆர்வமான நிலை ஏற்படும். சேமிப்புகள் குறைய பெறுவீர்கள். தேவையற்ற விஷயங்களை பகிர்ந்து கொள்வது நல்லது. தடைகள் விலகும். நெருக்கடியாக சூழ்நிலைகள் நீங்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் ஆதாயங்கள் கூடும். ஹஸ்தம் சேமிப்புகள் குறையும். சித்திரை நெருக்கடிகள் தீரும். துலாம் ராசி நேயர்களே, வியாபாரத்தில் ஆதரவுகள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை ஏற்படும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். கௌரவங்கள் மேலோங்கும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை ஆதரவுகள் கிடைக்கும். சுவாதி கௌரவங்கள் கூடும். விசாகம் பிரச்சனைகள் தீரும். விருச்சிகராசி நேயர்களே, உத்தியோகத்தில் ஆதரவுகள் கிடைக்கும். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். அலைச்சல்களினால் மாற்றங்கள் உருவாகும். தேகநலன் தொடர்பான விஷயங்களில் யோசித்து செயல்படவும். ஆதாயங்கள் கூடும். உதவிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அனுஷம் தன்னம்பிக்கை உருவாகும். கேட்டை ஆதாயங்கள் கூடும். தனுசு ராசி நேயர்களை, குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். திடீர் அலைச்சல்கள் உருவாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். வணிகம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும்.
தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் மாற்றங்கள் கிடைக்கும். பூராடம் பொருள் வரவுகள் கூடும். உத்திராடம் யோசித்து செயல்படவும். மகர ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அலைச்சல்களினால் புதுவிதமான மாற்றங்கள் உருவாகும். பணியில் உள்ளவர்களுக்கு நெருக்கம் ஏற்படும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். எதிலும் லாபமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். குழந்தைகளின் மீது அக்கறை செலுத்துவது நல்லது. லாபங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். திருவோணம் ஒத்துழைப்பான நாள். அவிட்டம் மனக்கசப்புகள் நீங்கும். கும்பராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். சுற்றி உள்ளவர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவங்கள் மேலோங்கும். எதிர்பாராத ஒத்துழைப்புகள் கிடைக்கும். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் ஆதரவுகள் கிடைக்கும். சதயம் அனுபவமான நாள். பூரட்டாதி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். மீன ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிர்பாராத பொருள் வரவுகளினால் சேமிப்புகள் கூடும். நிதானமாக செயல்படுவதன் மூலம் கௌரவங்கள் கூடும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். புதுவிதமான ஆசைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். பூரட்டாதி சேமிப்புகள் கூடும். உத்திரட்டாதி அலைச்சல்கள் கூடும். ரேவதி மேன்மையான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.